ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது VinuS Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரல்ல கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்க பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை இருபத்தி மூன்று. அவ்விடத்தின் அழகை சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள் பிரணதி. அங்கு வாத்து, பறவைகள், வேட்டை நாய்கள் என்று இன்னும் இதர பிராணிகள் இருக்க அவைகளை குழந்தையுடன் கொஞ்சி மகிழ்ந்து கொண்டிருந்தான் ராம். இவனுக்கு மனுஷங்களை தான் பிடிக்காது போல என்று அவள் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே சுட்டு விரலால் வா என்று அழைக்க மென் புன்னகை செய்தவளோ உற்சாகமாக அவர்களுக்கு அருகில் சென்றாள். பாக்கெட்டிலிருந்து ஒரு அரை சாவியை கேட்ச் என்று தூக்கி போட்டவன், நேரா தெரியுது பாரு ரூம், அங்கு ஒரு மெஷின் இருக்கு, எடுத்து வந்து வீட்டை சுத்தி இருக்கிற புல்ல கட் பண்ணு என்றான். புல்ல கட் பண்ணுமா என்க. எஸ், எக்ஸஸா வளர்ந்துருக்கு பாரு, அதத்தான் என்றான். ஆனா சார் என்று அவள் இழுக்க, போய் கட் பண்ணுன்னு சொன்னேன் என்றான் அவளை முறைத்தவாறு. வேண்டாம் வெறுப்பாக அந்த ட்ரிம்மரை எடுத்து கட் செய்தவள் சிறிது நேரத்தில் அந்த வேலைக்கு பழகிவிட்டாள். நானே இந்த எல்லா புல்லையும் பறிக்க போவது நானே, ஒரு நாள் இந்த தடி மாட்டை போட்டு தள்ள போவதும் நானே என்று பாடியவள் ஹைடெக் களை பறிக்க விடுறான் தடி மாடு. இது தெரிஞ்சிருந்தா பேசாம நேத்து யூடியூப்ல தற்காப்பு கலையை படிச்சதுக்கு பதிலா களை எப்படி பறிக்கிறதுன்னு படிச்சிருந்திருக்கலாம். ஹம், இதுதான் நம்ம விதி போல, வெளிநாட்டுக்கே வந்தாலும் தலையெழுத்து மாற மாட்டேங்குது என்று புலம்பியவாறே களையை பறித்து கொண்டிருந்தாள். மூன்று மணி நேரத்திற்கு பின் வேலையை முடித்தவள், முடிஞ்சிட்டு சார் என்க எட்டி அவளுக்கு பின் பார்த்தவன், கிரேட், அப்புறம் என்க. அப்புறம் உப்பு வச்சு தண்ணி பாய்ச்சணுமா சார் என்றாள். ராமோ புருவம் சுருக்கி வாட் என்க. இல்ல உரம் போட்டு தண்ணி அடிக்கணுமான்னு கேட்டேன் என்றாள். ம், வேண்டாம், ஈவினிங் தோட்ட வேலை பார்க்கறவங்க வருவாங்க, அவங்க பாத்துக்குவாங்க என்றதும், அடப்பாவி, அதான் ஆளு வச்சிருக்கேலடா, அப்புறம் ஏன்டா ஏன் உசுர் எடுக்கிற? அது சரி, பனிஷ்மெண்ட்டுன்னு கூட்டிட்டு வந்தா புல்லுத்தான் பறிக்க விடுவான், பூந்தோட்டத்தையா ரசிக்க விடுவான் என்று இவள் எண்ணிக்கொண்டிருக்க, உனக்கு சமைக்க வருமா என்றான் ராம். சமையலா? ஓ, இந்த காய்கறிகளை நறுக்க வைக்கிறதானே சார்? வரும் சார் என்றாள். ம், போய் செய் என்றான்.
அடுத்ததா பச்சை காய்கறிகளை மேய போகுது இந்த தடிமாடு. நிஜமாவே இவன் மனுஷன் தானான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு என்று புலம்பியவாறு சென்றாள். செல்லும் அவளை கண்டவனோ இதழ்களை விரித்து சிரிக்கவில்லை என்றாலும் நகைக்கிறான் என்பதை அவன் கண்கள் காட்டிக் கொடுத்தது. அந்நேரம் அவனுக்கு அகமதிடமிருந்து கால் வர, சொல்லு அஹம் என்றான். வாட்ஸ்அப் செக் பண்ணு ராம், ஸ்ரத்தாவோட போட்டோ கிடைச்சிருக்கு. என்க. வாவ், that's great அஹம் என்றான். வெயிட் ராம் மாமா, but really sorry to say, அவ ஒரு ட்ரக்ஸ் அடிக்ட். இந்த ஃபோட்டோ கூட மால்தீவ்ஸ் லைப்ரரியிலேருந்து எடுத்தது. அவ காலேஜ் படிக்கும்போதே ட்ரக்ஸ் யூஸ் பண்ண கேஸில் போலீஸ் அவளை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ எடுத்த பிக் தான். Not so clear, but அது போதும். அது தவிர அவ இப்போ மேரிடுன்னு நியூஸ் வந்திருக்கு. அவ புருஷன் யார் என்னன்னு ஒன்றும் தெரியல. அண்ட் அவ அப்பா பெரிய ஸ்மக்லர். அவர் இப்போ உயிரோடு இல்லை. எனக்கே தலை சுத்துது ராம். ஒருவேளை அவளை கண்டுபிடிச்சா ட்ரீட்மெண்ட்க்கு அவ கோஆப்ரேட் பண்ணுவாளா? அவ பாடி கண்டிஷன் எப்படி இருக்குமோ? எல்லாத்துக்கும் மேல அவ புருஷன் இதுக்கு சம்மதிக்கணுமே என்று பெருமூச்சு விட்டு அகமேதோ, காலந்தான் பதில் சொல்லணும் ராம் என்றான். ம், காட் it. உனக்கு நியூஸ் கிடைக்க கிடைக்க எனக்கு அப்டேட் பண்ண ஹேம் என்றான் ராம் சன்ன குரலில். ஆ, சொல்ல மறந்துட்டேன் ராம், நீ அந்த பொண்ணை பாரேன், ரொம்ப ஃபெமிலியர் ஃபேஸ் மாதிரி இருக்கு. நாம அந்த பொண்ணை எங்கேயோ பார்த்துருக்கோம். ஒருவேளை நம்ம மால்தீவ்ஸ் போனோமே அப்ப பார்த்துருப்போமா என்றான். ராமு நோ ஐடியா என்க. It's okay மாமா, கேட்ச் you later, பாய் என்று வைக்க வாட்ஸ்அப்பை ஓபன் செய்தான் ராம். அஹெம் ஒன் மெசேஜ் என்றிருக்க அந்த குறுஞ்செய்தியை திறக்க விரல்கள் நடுங்கியது. ஆழ்ந்து பெருமூச்சு விட்டவன் தன்னை சமாளித்து திறக்க புகைப்படத்தை தொட்டான். அதுவோ லோடாகி சுற்றி கொண்டிருக்க ராம்க்கு உலகமே சுற்றுவது போல் உணர்வு. ராமின் இதய துடிப்பு வழக்கத்திற்கு மாறாக வேகமாக துடித்தது. உடலோ வியர்த்து வழிந்தது. யார் என்று தெரியவில்லை என்றாலும் அவள் என் குழந்தைக்கு தாய். எங்கள் உள்ளங்கள் இணையவில்லை, உடலும் இணையவில்லை. இணைந்தது எங்கள் உயிர் சக்திகள் மட்டுமே. என்னதான் நான் தகப்பன் என்றாலும் தாய் அவள் இல்லாமல் எப்படி உருவாகியிருப்பாள் என் குழந்தை? சமீப காலமாக எனக்கும் ஆவல் மேலிடுகிறதே, அவள் யார் என்று அறிந்து கொள்ள என்று எண்ணற்ற எண்ணங்கள் அவன் சிந்தையில் அதிவேகமாக செல்ல புகைப்படத்தை பார்த்தவன் கண்கள் அப்படியே உறைந்தது. இது உண்மைதானா? என் விழிகள் பொய்யுரைக்கிறதா என்று ஐந்து நிமிடத்திற்கும் மேல் இமைக்க மறந்து திரையை பார்த்து கொண்டிருந்தது அவன் கண்கள். சார், சாப்பாடு ரெடி என்று பிரணதியின் குரலில் திடுக்கென உணர்ந்தவன் மொபைலை தவறவிட, என்னாச்சு சார் என்று அவள் தொலைபேசியை பற்ற வர, ஸ்டே அவே என்று கை நீட்டி தடுத்தவன், you just stay away from my life, you got it என்று மொபைலை எடுத்துக்கொண்டு விறுவிறுவென வெளியேறினான்.
என்னாச்சு இவருக்கு? இப்போ வரைக்கும் நல்லா தானே இருந்தாரு. அது சரி, டெவில் என்ன ஒரே போலவா இருக்கும், வெறி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு போல என்று சாப்பாடு எடுத்துக்கொண்டு குழந்தையின் அறைக்கு சென்றாள். முகத்தை அழுந்த தேய்த்தவாறு தோட்டத்தில் அமர்ந்திருந்தான் ராம். என்னை சுத்தி என்ன நடக்குது? எல்லாம் திட்டமிடப்பட்ட சதியா? என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிக்க நினைக்கிறாங்களா? ஆனா ஏன் என்க சென்டிமெண்ட்? ஏன்னா நீ ஒரு எமோஷனல் ஃபூல் ராம். உன் பொண்ணை வச்சு உன்னோட ஒட்டுமொத்த பிசினஸையும் கவுக்க நினைக்கிறாங்க. இது புரியலையா என்றது எதிரே அமர்ந்திருந்த அவனின் மனசாட்சி. நான்சென்ஸ், நம்பாத ராம், இவன் உன்னை குழப்புறான். மேபி இதெல்லாம் கோ இன்சிடென்டா கூட இருக்கலாம் என்றது மற்றொரு மனசாட்சி. இல்ல ராம், அலட்சியமா இருக்காத. உன் தொழில் விழுந்ததுன்னா நீ ஈஸியா எழுந்துருவ. அதே உன் பொண்ணை வச்சு எமோஷனலா வீழ்த்துனா நீ எழுந்திருக்கவே முடியாது. அதைத்தான் அவங்க விரும்புறாங்க என்று மற்றொன்று கூற, எனாஃப் என்று கத்திக்கொண்டே எழுந்தவன் விறுவிறுவென சென்று, டைம் ஆச்சு, நம்ம கிளம்பலாம் என்று குழந்தையை தூக்கி கொண்டு முன்னால் நடக்க, சார் நீங்க இன்னும் மேயலையே, ச்சே சாப்பிடலையே என்று பிரணதி கத்தும் வேளை அவன் காரை அடைந்திருந்தான். அடுத்து வந்த நாட்களில் ராமின் நடவடிக்கையில் நிறைய மாற்றம். அவனை அணுகுவதற்கே அனைவரும் பயந்தனர். சிறிய தவறுக்கு கூட கிழித்து தொங்கவிட்டிருந்தான் ராம் என்பதை பணிப்பெண்கள் மூலம் அறிந்திருந்தாள் பிரணதி. இந்த மாற்றத்திற்கு காரணம் தாங்கள் ஃபார்ம் ஹவுஸ் சென்று வந்த பிறகுதான் என்று எண்ணியவள், என்னவோ இவங்கிட்ட ரகசியம் இருக்கு என்றாள் சுட்டு விரலால் நாடியை தட்டியவாறு காயத்ரியிடம். ரொம்ப முக்கியம் பாரு, இந்த சிஐடி வெள்ளம் விட்டுட்டு ஒழுங்கா வேலையை பார்த்தோமா, முழுசா ஊரு வந்து சேர்ந்தோமான்னு. பரத் டாக்டர் போல ராம் சார் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அவருக்கு கோவம் வந்தா தயவு தாட்சண்யமே பார்க்க மாட்டாராம். அதனால அவர்கிட்ட கொஞ்சம் கவனமா இரு பிரணதி. சரியா, நான் வச்சிடுறேன் என்று வைக்க முயல, காயு கிரணை பார்த்தா நல்லா படிக்க சொல்லுடி அப்புறம் என்று அவள் இழுக்க, அப்புறம் பார்வதி தேவதாச தேடுறீங்களோ என்றாள் நக்கலாக. ஐயோ அப்படிலாம் இல்ல காயு, சர்வா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருந்தா நிம்மதியா இருந்திருப்பேன். உனக்கே தெரியும் தானே, வாழ்க்கையில கடினமான சூழ்நிலையில சர்வா எனக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கான் என்றாள். சரிடி, ஓவரா ஒப்பாரி வைக்காத, அவன் இன்னும் கேம்ப்ல இருந்து வரல போல, வந்தா நிச்சயம் சொல்றேன் என்று வைத்தாள். ஒரு சில தினங்கள் கழித்து பூனைகளை தூக்கி கொண்டு பார்லர் புறப்பட்டாள் பிரணதி. இடையில் வழி மறித்த பணிப்பெண் ஒருத்தி, இந்த ஃபைலை ஹாஸ்பிட்டல்ல கொடுத்துட்டு போவீங்களா, ராம் சார் ஆர்டர் என்க. சரி என்று கோப்பை பெற்றுக்கொண்டவள் புறப்பட்டாள். மருத்துவமனைக்குள் நுழைந்ததும் அங்கு சீருடை அணிந்து இங்கும் அங்குமாக செல்லும் தாதியர்களை கண்டவளுக்கு ஏதோ வாழ்க்கையில் பெரிதாக இழந்தது போல் உணர்வு. மருத்துவமனையினுள் நுழையும் பொழுது இருந்த உற்சாகம் தற்போது இல்லை.
நான் என் வேலையை ரொம்ப மிஸ் பண்றேன் என்று எண்ணிக்கொண்டே வந்தவள் யார் மீதோ டொங்கென முட்டிவிட எதிரில் தொலைபேசியை பார்த்து கொண்டே வந்தவனும் கவனிக்காமல் அவள் மீது மோதிவிட கையில் இருந்த ஃபைல் நழுவி கீழே விழுந்ததோடு மட்டுமல்லாமல் அதனுள் இருந்த காகிதங்களும் சிதறி விழுந்தது. அச்சச்சோ என்று அமர்ந்து அதெல்லாம் எடுக்க அவள் மீது மோதியவனும் சிலவற்றை எடுத்து அவள் கையில் கொடுத்தான். வேகமாக வாங்கியவள் மீதி இருந்த இதர காகிதங்களை எடுப்பதில் மும்மரமாயிருக்க காகிதங்களை கொடுக்கும் போதுதான் அந்த ஆடவன் அவளை கவனிக்க நொடியும் தாமதிக்காமல் செல்ல அனைத்து காகிதங்களையும் எடுத்தவள் அதன் அடியில் ஒரு தொலைபேசி இருப்பதைக் கண்டு எக்ஸ்கியூஸ் மீ சார் என்றாள் செல்லும் அவனை நோக்கி. அவனோ கேட்டாலும் கேட்காதது போல் செல்ல, உங்க போனா இது என்றாள். சென்றவன் நிற்க, இது உங்க போன் தானே என்று அவனை நோக்கி வந்தவள் அவனிடம் நீட்ட திரும்பி வாங்கியவன் thank you என்று விட்டு நகர பிரணதியின் விழிகள் இமைக்க மறந்து அவனையே நோக்கியது. எங்கோ இவனை மிக அருகில் பார்த்தது மட்டுமல்லாமல் அவன் அருகில் மிகவும் பாதுகாப்பான உணர்வு. நீங்க என்று கூரையிலே கிட்டத்தட்ட அவன் வாயிலே நெருங்க ஓடிச் சென்று அவன் முன் நின்றவள் hi, I'm Pranathi from India என்று அவள் கையை நீட்ட பேண்ட் பாக்கெட்னுள் கையை வைத்திருந்தவன் விடுத்து மார்பில் கட்டிக்கொண்டு சோ என்றான். நாம் இதுக்கு முன்னால பார்த்திருக்கோமா? எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்தது போல ஞாபகம் என்றாள் உற்சாகமாக. அவனோ விழிகளை மட்டும் கீழே நோக்கி பார்க்க அவள் ஒரு கையில் கூடைக்குள் பூனைகள் இருந்தது. ம், நீங்க பெட்ஸ் வளர்க்குறீங்களா? அப்போ என்ன தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. I'm Jacob, J parlour owner என்றான். இல்லை இல்லை, இங்கே இல்லை, இந்தியாவுல பார்த்திருக்கேன் என்றதும் ஹஹாவென சிரித்தவன், லுக், உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா you can ask me directly. அதை விட்டுட்டு இங்கே பார்த்துருக்கேன் அங்கே பார்த்துருக்கேன், பல்ப் எரியுது பெல் அடிக்குதுன்னு why this nonsense? Tell me, are you like me என்றான் அவள் முகத்தின் அருகில் சென்று விழிகளை உற்று நோக்கியவாறு. திருதிருவென விழித்தவள் ஆ அது என்று வார்த்தைகள் தொண்டைக்குள் சிக்குண்டு நிற்க ஜேக்கப் என்று அழுத்தமான சத்தம் வர திரும்பினர் இருவரும். Is that all okay என்றான் ராம். யா, ஜஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனோம். ஒரு முக்கியமான விஷயமா உங்களை பார்க்க வந்தேன். நீங்க பிஸியா மீட்டிங்ல இருக்கீங்கன்னு தெரிஞ்சதும் கிளம்பிட்டேன் என்றான். ம், கொஞ்சம் பிஸி, இன்னும் முடியல என்றதும் ஹே ராம், முதல்ல அதை பாருங்க, நான் உங்களை அப்புறம் பார்க்குறேன் என்று செல்ல, ஜேக்கப், இவங்க நியூ ஸ்டாஃப் பிரணதி, இப்போ பார்லர் தான் போறாங்க. If you don't mind கொஞ்சம் ட்ராப் பண்ண முடியுமா? அப்புறமா நான் பிக்கப் பண்ண சொல்றேன் என்றான் ராம். ஷியோர், why not என்றவன் ஷால்வி என்று முன்னே நடக்க வர்றேன் என்பது போல் ராமிடம் தலையாட்டியவள் தயக்கமாக அவன் பின்னே சென்றாள். கார் முன்கதவை திறந்தவன் உட்காரு என்பது போல் தோள்களை குலுக்கி கையை நீட்டி பாவனை செய்ய எதுவும் கூறாமல் மெதுவாக சென்று அமர்ந்து கொண்டாள். இந்நிகழ்வுகளை இரு பாக்கெட்டினுள் கைவிட்டவாறு இரண்டாவது தளத்தில் உள்ள அவன் அறையிலிருந்து புருவம் சுருக்கி பார்த்து கொண்டிருந்தான் ராம். கார் பார்லரை நோக்கி செல்லும் வேளையில் கூட அவள் விழிகள் ஜன்னல் பக்கம் திரும்பவில்லை. மாறாக ஜேக்கப்பை பார்த்து கொண்டு வர இரண்டு மூன்று முறை அவன் அவளை திரும்பி பார்த்தும் அவள் பார்வையை விலக்குவதாயில்லை. ரொம்ப ஸ்டபனா இருக்கிறா என்று எண்ணியவாறே தாடியை தேய்த்தவன் you want a date with me என்றான். அவளோ புருவம் சுருக்கி என்ன என்க. உனக்கு எங்கூட டேட் பண்ணுமான்னு கேட்டேன் என்றான். அவளோ என்னது என்க. பின்ன இருபது நிமிஷமா வெறிக்க வெறிக்க பார்த்தா என்ன அர்த்தம் என்றான். எனக்கு உங்களை முன்னாலே தெரியும், ரொம்ப பக்கத்துல பார்த்துருக்கேன், ஆனா எங்கன்னு ஞாபகம் இல்லை என்றாள். காரை பிரேக் இட்டு நிறுத்தியவன் இறங்கு என்பது போல் பாவனை செய்ய ஏன் என்றாள். நீ வர வேண்டிய இடம் வந்துருச்சு என்று புருவங்களை உயர்த்தி ஜன்னலை காட்ட ஆ ஓகே என்று இறங்கியவள் நீங்க என்றாள். நானா உன் பூனைக்கு க்ரூமிங் பண்ண போறேன், ஓனர்மா, அப்புறம் எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு என்றதும் இறங்கி சென்றாள். செல்லும் அவளை பார்த்தவனோ அப்பா என்ன கண்ணுடா என்று அதிவேகமாக துடிக்கும் இதயத்தின் மீது கை வைத்து ஓகே ஓகே என்று அழுத்தியவன் இன்னும் கொஞ்ச நேரம் அவ இருந்திருந்தா என் இதயம் ஓவரா பீட் ஆகி புகஞ்சிருக்கும் என்று தலையை உலுக்கியவன் அவ்விடத்தை விட்டு சென்றான்.